இப்போ நம்ம பாட்டி பாவாடை எப்படி தைக்கணும்னு பார்க்க போகிறோம். அதாவது கயிறு பாவாடை பாட்டிகளுக்கெல்லாம் நம்ம தைச்சி கொடுப்போம். அந்த பாவாடை இப்போ ஒரு மூணு மீட்ரு துணி எடுத்துகிட்டு அதில் ஒரு ரெண்டரை ரெண்டரை இன்ச்சில் மூணு பீஸ் வெட்டி எடுத்துக்கிடணும். வெட்டி எடுத்து அதை ஜாயின் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு யாருக்கு தைக்கிறோமோ அவங்க உயரத்தை அளந்து எடுக்கணும். அவங்களுக்கு இப்போ முப்பது இன்ச்சு இல்லை முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இருக்குது அப்படின்னு சொன்னால் அது தேவையான அளவு அளந்து மூணு பார்ட் வெட்டி எடுத்துக்கிடணும். கடையில் துணி மீட்டராக எடுத்தோம்னா மூணு பார்ட் வெட்டி எடுக்கணும். இல்லை ரேஷன் கடை சேலை இது ஏதாவது சேரீயில் நம்ம தைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஓரளவு சேலையில் ரெண்டாக பாதியாக வெட்டிக்கிட்டாலும் சரி தான். அப்படி வெட்டிட்டு அதில் நம்மளுக்கு இடுப்பு எவ்வளவு இருக்குது, சுற்றளவு முப்பது இன்ச்சு இல்லைன்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த அளவுக்கு சுருக்கு வச்சு எடுத்துக்கிடணும். பெட்டிக்கோட்டுக்கு சுருக்கு வைக்கிற மாதிரி வச்சு எடுத்துட்டு தைக்கும்போது பாவாடைக்கு கீழே அடியில் கொடுக்கணும். அடியில் கொடுத்து கெட்ட பக்கமாக வச்சு நல்ல பக்கமாக திருப்பணும். அப்போ தான் நல்லா அந்த தையல் அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா தையலெல்லாம் தெரியாமல் நம்மளுக்கு அழகாக வரும். திருப்பி எடுத்துகிட்டு திரும்ப அதிலேயே ஒரு கால் இன்ச் அளவுக்கு இன்னொரு அமுக்கு தையல் போட்டு எடுத்துடணும். அப்போ தான் துணி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தைச்சிருக்கிறது அழகாக இருக்கும். அப்படி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணணும். ஒரு நாலு இன்ச்சு கேப் போட்டு பாவாடையை ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு கீழே மடித்து தைக்க வேண்டியதான். கீழே கால் இன்ச்சு மடித்து திரும்ப ஒரு ஒரு இன்ச்சோ ஒன்றரை இன்ச்சோ நம்ம தேவைக்கு மடித்து தைக்கலாம். இதே இது கீழே பார்டர் இருக்குது மடித்து தைக்க தேவையில்லை அப்படின்னு சொன்னால் அப்படியே விட்டுற வேண்டியதான். பார்டர் இருக்கிற சேலை அப்படின்னு சொன்னால் நம்ம எக்ஸ்ட்ரா முப்பது இன்ச்சு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு உயரம் எவ்வளோ எடுக்கிறோமோ அதில் எக்ஸ்ட்ரா ஒரு ஒன்றரை இன்ச்சு எடுப்போம். அது எடுக்க தேவையில்லை. மடித்து தைக்கிற துணின்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஒன்றரை இன்ச்சு எடுக்கணும். இதே போல் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாக்கி கேளுங்க. பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.